பண்டாரவளை தமிழ் மத்திய கல்லூரியில் புதிய கட்டடம் அமைப்பதற்கான நிர்மாணப் பணிகள் இடைநடுவில் கைவிடப்பட்டமை தொடர்பில் கல்வி ராஜாங்க அமைச்சரிடம் இன்று நாம் வினவினோம்.
நீங்கள் இன்று சொல்ல வரைக்கும் எங்களுக்கு இந்த கட்டிடம் உடைத்திருப்பதும் நான்கு மாடிக்கு அடிக்கல் வைத்திருப்பதும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களை பொறுத்தளவில் பண்டாரவளை மத்திய கல்லூரி ஒரு விஞ்ஞான கல்லூரியாக இப்பொழுது தரம் உயர்த்துவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அதற்கான அடிப்படை வசதிகளை செய்வதற்கும் அதிலே மாணவர்களை விஞ்ஞான பிரிவுக்கு உள்வாங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே அவர்களுக்கு கட்டிடம் தேவைப்பட்டால் நிச்சயமாக எங்களுக்கு அருகிலுள்ள பாடசாலை நல்ல பாடசாலை என்ற திட்டத்திலே நிச்சயமாக அவர்களுக்கு அந்த கட்டிடங்களை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க முடியும். ஊவா மாகாணத்திலும் மத்திய மாகாணத்திலும் அதிபர்கள் எங்களோடு வந்து தொடர்பு கொண்டு இவைகளை கேட்பதிலே ஒரு தயக்கம் காட்டுகின்றார்கள். ஏன் அந்த தயக்கம் காட்டுகின்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அரசியல் காரணமாக அல்லது எங்களை கண்டால் யாரும் எங்களோடு பேசினால் வேற யாரும் அரசியல் மூலமாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்றோ தெரியவில்லை. எங்களோட வந்து கலந்து பேசுவது மிக மிக குறைவு.
இந்த கட்டணம் சம்பந்தமா நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க? ஏன்னா இப்போ பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க இந்த அரசியல்னால. இதனால நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
அதிபர் உடனடியாக எங்களை வந்து சந்தித்து அவருடைய வேண்டுகோளை விடுத்தால் நிச்சயமாக அடுத்த கட்ட நடவடிக்கையை என்னால் எடுக்க முடியும்.
பண்டாரவளை தமிழ் மத்திய கல்லூரியில் புதிய கட்டடங்களை நிர்மாணிப்பதற்கான பணிகள் இடைநடுவில் கைவிடப்பட்டுள்ளமை தொடர்பில் கடந்த சனிக்கிழமை நாம் செய்தி வெளியிட்டிருந்தோம். இந்த பாடசாலையில் இரண்டு மாடி கட்டடம் நிர்மாணிப்பதற்கான வேலை திட்டம் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு பின்னர் கைவிடப்பட்டது. இந்த நிலையில் புதிதாக நான்கு மாடி கட்டடத்தை அமைப்பதற்கான நிர்மாணப் பணிகள் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இறுதிக்குள் நிர்மாணப் பணிகள் நிறைவடைய வேண்டிய நிலையில் அந்த பணிகளும் இடைநடுவில் கைவிடப்பட்டமையினால் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.